வணக்கம். இன்றைக்கு தமிழக அரசால் வெளியிடப்படுகிற நூறு ரூபாய் நாணயம், கலைஞருடைய உருவம் பொறித்த அந்த நாணயத்தை நானும் பார்க்க வேண்டும் என்ற ஆசையாக இருக்கிறேன். வெளியிட்ட உடனே நிச்சயமாக பார்ப்பேன். உங்களுக்கும் என் அன்பளிப்பாக தருகிறேன்.
அழைப்பு எதுவும்?
இல்லை சார், நான் வேற வேலையா இருக்கேன். அதனால
எப்படி சார் போகுது? மூன்று ஆண்டு கடல்ல போகுது திமுக ஆட்சி எப்படி போகுது?
உங்களுக்கு தெரியும் சார், நல்லா தான் இருக்கு. ஓகே, சில சொல்லுங்க.
உதயநிதி சொல்லுங்க சார்.
இல்லை இல்லை,
உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க
அது அவங்க விருப்பம் sir. No comments for that.
ஏன் சார் நீங்க அரசியல் பக்கம் அப்படியே கொஞ்சம் நகர்ந்து
இல்லை, கொஞ்சம் தள்ளி நிற்கிறேன் சார். தள்ளி நின்று வேடிக்கை பார்க்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், இப்போ அரசியல் விமர்சனம்ன்றது தினம் நியூஸ் அப்டேட் பண்ணி இப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். அது ஸ்டோரேஜ் நிறையா போயிட்டு இருக்கு. ஸோ நிச்சயமாக விலைக்கு நின்று வேடிக்கை பார்க்குறேன். கண்டிப்பாக வருவேன்.
சார், புது கட்சியில ஏதாவது இணையலாம் சார்?
ஆனா உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் வந்து இப்ப முதலமைச்சராக
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் சார், ஒரு நிமிஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் சார் கட்சி ஆரம்பிக்கிறாரு. இப்ப புது கட்சி, அதுல உங்களோட ப- இது இருக்கலாம்
பங்களிப்பு ஏதாவது இருக்குமா?
கண்டிப்பாக நான் பங்கேற்கும் போது உங்களுக்கு தெரியாமல் இருக்கேன் சார். கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு.
விஜய் சார் பாலிடிக்ஸ்
வந்தால் அவங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வந்தால் வாழ்த்துக்கள், வரனால என் நண்பராக இருப்பார்.
ஏன்னா சில இன்னும் சில நாட்குள்ள வந்து அவர் கொடியை வந்து அறிமுகப்படுத்த போறேன்னு சொல்றாரு, சரிங்களா?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அந்த அந்த கொடியில வந்து என்னென்ன விஷயம் இருக்குன்னு என்ன நீங்க நீங்க வந்து அவர் ஃப்ரெண்டா இருக்கீங்க.
இல்லை இல்லை, கெஸ் பண்ணுறது ஒன்றுமே இல்லைங்க. அவருக்கு அவருக்கு அவர் சொந்த விஷயம், அவரோட கொடி. அதில் நான் வந்து உள்ள ஆராய்ச்சி பண்ண விரும்பலை. பட் எது வந்தாலும் நடந்தால் நன்மைக்கே என்று நான்
சரி, முதல்ல வந்து வில்லன் கேரக்டர் பண்ணிருந்தீங்க, இப்ப வந்து டோட்டலாவே வந்து வேற ஜேனர் மாத்திட்டீங்க. இது எப்படி சார் இருக்கு?
இதை ஏற்றுக்கிட்ட மக்களுக்கு தாங்க நான் நான் நன்றி சொல்லணும். இது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. நம்ம வந்து இப்படி ஒரு, ஏன்னா என் கூட நடித்த கதாநாயகர்களே வில்லன் ஆயிட்டாங்க. இப்போ நான் என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கேன்.
ஒவ்வொரு படத்தையும் எப்படி சார் நீங்க ஹோம்ஒர்க் பண்றீங்க?
ஒரு ஸ்கிரிப்ட் கேட்குறேன் சார். ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட் கேட்டு அப்புறம் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு எது பண்ண முடியும், நமக்கு ஆப்ஷன் இருக்கா, இது மக்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு சில விஷயங்கள் வந்து நான் நைஸாக அதுலேருந்து விலகிடுவேன். சில விஷயங்கள் பிடிச்சி அதை பண்ணுவேன். அது மாதிரி தான் செலக்ட் பண்ணி
சார்
சார், மேடையில
பண்ணிருக்கேன்.
சார்
பேசும்போது அமைச்சர் உதயநிதிக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அதாவது போஸ்டரை கிழிச்சிட்டு வேற போஸ்டர் ஒட்டுறாங்க அப்படின்னு என்ன?
சரி, வேற போஸ்ட் ஓட்டல, வேற செவுரு எழுதிட்டு போயிடுறாங்க. நம்ம டாக்ஸ் கட்டி வெட்டுற போஸ்டர் வந்து கிழிச்சிடுறாங்க. கிழிச்சிட்டு அவர் அரசியல் கட்சியோட பேனர் எழுதிட்டு போயிடுறாங்க. நான் சொல்கிறேன் என்னன்னா, ரிக்வஸ்டாக சொல்கிறேன், இது வந்து உண்மையாகவே இது உங்ககிட்ட சொல்கிறதா ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. இது சேர்ந்து போய் சேருன்றது ஒரு விஷயத்துக்காக எங்களுக்குன்னு ஒரு இடம், ஒரு ஒரு
சார் இல்ல சார், இது மட்டும் மாற்று கருத்து என்ன, மாற்று கருத்து எனக்கு புரியல சார். உங்கள்கிட்ட ஒரு இடம்னா அது ஒரு சரௌண்டிங்ல தான் சார் ஓட்ட முடியும். அது என்ன புரியல சார்.
இல்லை நிறைய இடம் கொடுங்க, நிறைய இடம் கொடுங்க.
ஆ ஆ அப்படி.
ஒரு தாம்பரம் தாண்டி ஒரு போர்டிங் வச்சு சினிமா போஸ்ட் மட்டும் தான். இப்போ நமக்கு வந்து நான் தெரியாமல் கேட்குறேன், இப்போ வந்து மவுண்ட் ரோட்ல ஒரு பேனர் இருந்தது. மவுண்ட் ரோட்ல பேனர் மட்டுமே இருந்தது. சினிமா ஆண்டாண்டு காலமாக இருந்த இடம் அதை மாற்றிட்டாங்க. அது ஏன் மாற்ற இருந்தால் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம்ல. அந்த மாதிரி வேற இடம் கேட்குறேன். அதுக்கு முறையாக நம்ம வந்து அரசாங்கம் தான் அதுக்கு அது வந்து செமி சாய்க்கணும்.
ஆனா goat trailer பாத்தீங்களா? அஹ் விஜய் சார் பாத்தீங்களா? அதுல வந்து காந்தி பேர் வச்சு அவர் ட்ரிங்க்ஸ் பண்ற மாதிரி ப- பண்ணியிருக்காரு.
பார்த்தேங்க, ரொம்ப நல்லது.
அதை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. நீங்க ஒரு நடிகரை எப்படி பாக்குறீங்க?
தெரியலங்க, அது அவர் சொந்த விருப்பம். ஆனால் பட் நான் பார்த்தேன், நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது.
இல்ல நடிகரா
நான் வந்து எனக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணுற பழக்கம் இல்லைங்க. ஆனால் ட்ரிங்க்ஸ் பண்ணுற இல்லை ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்கள வந்து எனக்கு பிடிக்கும்.
அதுக்காக தான் இந்த கேள்வி கேட்டேன்.
எனக்கு அவங்களோட இருப்பேன், டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அதனால வந்து எனக்கு எனக்கு பிடிக்கலன்றதுக்காக அது அவாய்ட் பண்ணுற விஷயம் தான் கிடையாது. அது அவங்க விருப்பம், இது என் விருப்பம்.
நான் பிகிலுக்கு அப்புறம் மீட் பண்ணல சார்.
பார்த்தேங்க, நிறைய தடவை பார்த்தேன். இந்த ஷூட்டிங்கை போய் பார்த்தேன்.
சார், இதுக்கப்புறம் அவர் வந்து அரசியல் போனதுக்கு அப்புறம் படம் நடிக்க போறதில்லைன்னு சொல்றாரு. உங்களோட கருத்து, அவர் என்ன நடிக்கலாமா?
அதுவும் அவரோட சொந்த விருப்பம் தாங்க.
ஏன்னா வந்து
அவர் தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா
அத்தனாயிரம் ரசிகர்கள் இருக்காங்க. அவர் இண்டஸ்ட்ரியை விட்டு போனா நிறைய பேர் நிறைய பேர் வாழ்விடம் கூட கொஞ்சம் கஷ்டப்படும்.
இல்லை இல்லை அது அவர் தான் முடிவு எடுக்கணும். நடிக்கிறாரா இல்லை அரசியல் மட்டுமே பண்றாரா? அரசியல் பண்ணும்போது நடிக்கக்கூடாதுன்னு ஒரு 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 எழுதப்படாத ஒரு விதி ஒன்று இருக்கு. எழுதப்படாத விதி ஒன்று இருக்கு. அதனால கூட அவர் சொல்லியிருக்கலாம். அவர் தான் முடிவு எடுக்கணும். அது மாதிரி
நீங்க சின்ன படம் ரிலீஸ் ஆகுறதுலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
இந்த அடுத்த படம் என்ன
பெரிய படங்கள் வந்தா தேட்டர்கள் கிடைக்க மாட்டேங்குது
வரணும் சார் சின்ன படம். நான் சொன்ன மாதிரி தீபாவளி உங்களுக்கு, பொங்கல் எனக்கு, கிறிஸ்மஸ் உங்களுக்கு, ரம்ஜான் எனக்கு, அமாவாசை உங்களுக்கு, ஆயுத பூஜை எனக்கு, இது கிடையாது. அப்படி பார்த்தா எத்தனை எத்தனை வரப்போகுது? வருஷத்துக்கு ஒரு அமாவாசை தானே. வருஷத்துக்கு ஒரு அமாவாசை, சாரி, ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு ஆயுத பூஜை தானே வருது, ஒரு தீபாவளி தானே வருது, ஒரு ஒரு பொங்கல் தானே வருது, ஸோ ஒரு ஒரு நியூ இயர் தானே வருது. இதனால மற்ற வாரங்கள், இந்த வாரங்கள்லாம் இப்போ இந்த வாரம் போன வாரம்லாம் பார்த்தா உங்களுக்கு ஆறு படம் ரிலீஸ் ஆகுது, ஏழு படம் ரிலீஸ் ஆகுது, அஞ்சு படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாம் சின்ன படங்கள் தானே. வரட்டும், எல்லாரும் வரட்டும் சினிமாவுக்கு.
அடுத்த ப்ராஜெக்ட் என்ன சார்?
நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேங்க. Doing lot of movies. உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன் நினைக்கிறேன் நிச்சயமா.
விடாமுயற்சியில நீங்க இருக்கதா ஒரு கேள்வி.
இல்லைங்க, நான் பண்ணலங்க. Thank you very much. நான் இது வரைக்கும் நிறைய படம் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
பிக் மூவிஸ்லாம் என்ன சார்?
நான் வந்து இப்போ இப்போ கார்த்தி படம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வா வா பாபா தேரை பண்ணிட்டு இருக்கேன். நிறைய படங்கள் பண்ணுறேன். நான் நானும் வந்து கதாநாயகன் சொல்ல முடியாது, கதையோடைய லீட் ரோலாக சில படங்கள் ஆரம்பிக்கிறேன்.
சார் நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வீட்டில் என்ன சார் சொல்றாங்க கேரக்டர்ஸ்லாம்?
இல்லை, நானே என்ன கேட்டுக்கிறேன், என்ன நானே கேட்டுக்கிறேன். என் கூட கதாநாயகன் நடிச்சாங்கல்ல, உங்களுக்கு என்னப்பா அவசரம், ஏப்பா வில்லனா வந்தீங்கன்ற மாதிரி கேட்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் நான் ஜானரை மாற்றி பண்ண வேண்டியதாக இருக்குது. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார். லேடி கெட்டப் போட்டதுல இருந்து உங்களை அந்த மாதிரியே நிறைய பேர் அப்ரோச் பண்றாங்க.
தெரியல சார், இப்போ எல்லாம் டூ த்ரீ ஃபோர்னு தான் போயிட்டுருக்கு. எல்லாமே part two part three part ஃபோர்னு போகுது. ஸோ நானும் நிறைய சைன் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம்.
Okay sir, thank you.
Thank you, ரொம்ப நன்றிங்க. Thank you very much.